2025-26 நிதியாண்டுக்கான இந்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல மிடில் கிளாஸ் மக்களை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்குற மாதிரியான பட்ஜெட்டா தான் இதை நாங்க தயாரிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, முறைசாரா தொழிலாளர்களுக்கு காப்பீடு திட்டம் வழங்க போறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது நீண்ட நாள் வைக்கப்பட்டிருந்த ஒரு கோரிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா ஜொமேட்டோ, ஸ்விக்கி மாதிரியான நிறுவனங்கள்ல டெலிவரி ஏஜென்ட்ஸா வேலை பார்க்கறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காப்பீடு திட்டத்தை அரசு கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் கோரிக்கை வச்சிட்டு இருந்தாங்க. சோ இந்த புதிய காப்பீடு திட்டம் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும், அரசு இதை எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்க, இதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். கடந்த 2021 வெளியான நிதி ஆயோக்கின் ரிப்போர்ட்டின் படி இந்தியால கிட்டத்தட்ட 7.7 கோடி அளவுக்கு முறைசாரா தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சமீபத்துல வந்த ஒரு ரிப்போர்ட்ல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இந்தியால கிட்டத்தட்ட 10 கோடி முறைசாரா தொழிலாளர்கள் இப்போ இருக்கிறதா சொல்றாங்க. சோ இவ்வளவு தொழிலாளர்களுக்குமே அவங்களுக்கு தேவையான காப்பீடு திட்டமும் சரி, இல்ல மற்ற மானியங்களும் சரி கட்டாயம் கொடுத்துதான் ஆக வேண்டியது இருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது இந்த தொழிலாளர்கள்ல இருந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த மாதிரி காப்பீடு திட்டத்தை வழங்க இருக்கிறதா nirmala sitharaman அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த திட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே நடைமுறையில இருக்கிற இ-ஷ்ரம் போர்ட்டலுக்கு கீழே தான் இவங்களை கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கிற 1 கோடி முறைசாரா தொழிலாளர்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட விவரங்களை எல்லாமே இந்த இ-ஷ்ரம் போர்ட்டல்ல ஜாயின் பண்ணி அதன் மூலமா இவங்களுக்கு கண்டிப்பா இந்த காப்பீடு திட்டத்தை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் எப்போலேருந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு அபிஷியலா எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கல. ஆனா இதுக்கான ப்ராசஸ் எல்லாமே ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா ஸ்விக்கி, ஜொமேட்டோ, பிளிங்கிட், ஜெப்டோ மாதிரியான நிறுவனங்கள்ல டெலிவரி ஏஜென்ட்ஸா வேலை பார்க்கறவங்களுக்கு இந்த மாதிரியான காப்பீடு திட்டம் ரொம்ப கட்டாயம் தேவை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியால இருக்கிற 10 கோடி முறைசாரா தொழிலாளர்கள்ல கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் டெலிவரி ஏஜென்ட்ஸா மட்டுமே வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி வளர்ந்து வர்ற நிறுவனங்கள்ல டெலிவரி ஏஜென்ட்ஸா வேலை பார்க்கறவங்களுக்கு கட்டாயம் ஒரு insurance வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் இப்படி ஒரு ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா சமூக பாதுகாப்பு மேம்படும் அப்படின்னும், இந்தியாவுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு முறைசாரா தொழிலாளர்கள் கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஃப்ரீலான்சர்ஸ், டெலிவரி ஏஜென்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவங்களையும் இன்க்ளூட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இந்த ஸ்கீமை எப்படி பாக்குறீங்க? முதற்கட்டமா 1 கோடி பேருக்கு தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. சோ போக போக இதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.